அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம ஸ்ரீமதி வழக்கில் தற்போதைய நிலவரம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த சம்மனில் என்ன இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கேஸ்க்கு வந்து நம்பர் கொடுத்துருந்தாங்க. அந்த நம்பர் கொடுத்தது மட்டும் இல்லாமல் நம்ம கேஸ்க்கு வந்து எத்தனாம் தேதி நம்ம கோர்ட்டுக்கு வருது கேஸு அப்படிங்கிறத கொடுத்துருந்தாங்க. 16/4/2024 அன்று கள்ளக்குறிச்சியில் வந்து நம்ம கேஸ் வருது அப்படிங்கிற தகவலை குறிப்பிட்டிருந்தாங்க. இந்த சம்மன் வந்து யார் யாருக்கு அனுப்பியிருக்காங்க அப்படின்றதையும் சொல்லியிருந்தாங்க. இந்த சம்மன் வந்து நமக்கு ஒன்று, நம்ம புலனாய்வுத்துறை இருக்குது பார்த்தீங்களா, சிபிசிஐடி, அவங்களுக்கு ஒன்று அனுப்பியிருந்தாங்க. அப்புறம் அந்த கொலகார நாய் இருக்குல்ல, கொலகாரன் ரவிக்குமார், கொலகாரி சாந்தி, இந்த கொலகாரனும் கொலகாரிக்கும் துணை போன சிவசங்கரன் பிரின்ஸ்பால் இருக்கிறார் இல்லைங்களா, இவங்களுக்கு எல்லாமே இந்த சம்மன், நமக்கு வந்த இந்த சம்மன் அவங்களுக்கும் அனுப்பியிருக்கிறதா நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. இந்த கொலகாரன் கொலகாரிக்கு துணை போன சிவசங்கரன் இருக்கார் இல்லைங்களா, அவருடைய ஒய்ஃபும் அதே ஸ்கூலில் தான் வேலை பார்க்குறாங்க. இவருக்கு வந்து குழந்தை இல்லை. அவ்வளோ கரெக்டாக இருப்பார், தன்னுடைய வேலையிலையும் அவ்வளோ கரெக்டாக இருப்பார். கரெக்டாக பிள்ளைங்கள்ட்ட சரியாக நடந்துப்பார், எல்லா பிள்ளைங்களையும் சரியான முறையில் பார்த்துப்பார். அப்போ வந்து நான் நினைப்பேன், பரவாயில்ல சார் வந்து ரொம்ப நல்லவராக இருக்காரு அப்படின்னு. நானுமே வந்து ஸ்கூலுக்கு போனேனாக்க உட்கார்ந்துருப்பேன். ஆனால் அவரை பார்த்தா நான் ஏந்திரிச்சுப்பேன். அவரு உட்காருமா உட்காருமான்னு சொல்லுவார். கண்டிப்பாக வந்து இவரெல்லாம் வந்து உண்மைக்கும் நேர்மைக்கும் ஒரு உள்ள ஒரு மனிதனாக இருப்பார் அப்படின்னு தான் நான் நினச்சேன். கைது பண்ணக்குள்ள வந்து இவர் வந்து கொலகார கூட்டத்துக்கு வந்து துணை போக மாட்டார், இவருக்கு தெரிஞ்ச உண்மைகளை தான் வந்து சொல்லுவார், இவர் படித்த படிப்புக்கு ஒரு மரியாதை கொடுப்பாரு, உண்மையாகவும் நேர்மையாகவும் இருப்பார். அது மட்டும் இல்லாமல் ஒரு குழந்தைய பெற்று வளர்த்து ஆளாக்கி அதை படிக்க வச்சு இந்த வயசுல வந்து அவன் கொலை பண்ணியிருக்கான் அப்படிங்கும் போது அந்த பெத்த தாய்க்கு எவ்வளோ வலிக்கும் அப்படிங்கிறது அவருக்கு 100க்கு 100% தெரியும். ஏன்னா ஒரு குழந்தை இல்லாம ஒரு படக்கூடிய ஒரு வலிய நமக்கு தெரியுது பார்த்தீங்களா. அவருக்கு வந்து குழந்தை இல்லாம இத்தனை வருஷ காலமா எவ்வளோ துடி துடிச்சிருப்பாரு, எவ்வளோ வேதனைகளை அனுபவிச்சிருப்பாரு. அவருடைய வலியை என்னால புரிஞ்சிக்க முடியுதுங்க. ஆனா என் வலியை அவர் புரிஞ்சிருப்பாரு அப்படின்னு நான் நினைச்சேன். இந்த மாதிரி நம்ம குழந்தை இல்லாத இத்தனை வருஷம் துடிக்கிறோமே, ஆனா அந்த அம்மா ஒரு குழந்தைய பெத்து எடுத்து பாலூட்டி தாளாட்டி சீராட்டி வளர்த்தது, அந்த பிள்ளைய படிக்க வைக்கணும்னு ஆசைப்பட்டது, பள்ளிக்கு வந்து படிக்கிறதுக்கு தானே அனுப்பிச்சு இந்த நாதியர்கள் இந்த மாதிரி கொலை பண்ணி போட்டுட்டானாலே அந்த தாயோட வலியும் வேதனையும் எவ்வளவு இருக்கும். அந்த தாய் வந்து அந்த ரத்தத்தை பார்க்க கொள்ளலாம் அவ மனசு எவ்வளோ துடி துடிக்கும். அவ கொடுத்த பால் பூரா இப்படி ரத்தமா கொட்டி கிடக்குது, கண்ட இடத்தெல்லாம் கொட்டி கிடக்குது. அப்ப அந்த புள்ள அந்த நைட்டு பூரா அந்த கொலகார நாயுள்கிட்ட மாட்டி எவ்வளோ துடி துடிச்சிருக்கும் அப்படின்னு நினைச்சு பார்ப்பாரு. அந்த கொலகார நாய்களுக்கு வந்து துணை போக மாட்டாரு. உண்மைக்கும் நேர்மைக்கும் இருப்பாரு அப்படின்னு நினைச்சேங்க. ஆனா இது நாள் வரைக்குமே இந்த சிவசங்கரனும் வந்து ஒரு மிருகமா மாறி அந்த கொலகார கூட்டத்துக்கு துணை போய்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் நினைக்கக்குள்ள இந்த மண்ணுல வந்து நல்லவங்களே இருக்க மாட்டாங்களாட்டுக்கு, கொலகாரனுக்கு துணை போற கூட்டம் தான் அதிகமா இருந்துகிட்டு இருக்கிறாங்க. யாரோ ஒரு நல்லவர்களை தான் நம்மளால பார்க்க முடியுது. அதிகம் வந்து இந்த கொலகார கூட்டத்துக்கு துணை போற அதிகாரிகளும் அரசியல்வாதிகளை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த யாரோ ஒரு நல்லவர்கள் மூலம்தான் நம்ம பிள்ளைக்கு நீதி கிடைக்கும்னு நம்பிக்கிட்டு இருக்கேன். அதுல வந்து இந்த சிவசங்கரன் கண்டிப்பா என் பிள்ளைக்கு நீதிக்கு துணை இருப்பாரு அப்படின்னு நான் நம்பினேன். ஆனா அவர் என் நம்பிக்கையை வந்து காப்பாத்துவாரா காப்பாற்ற மாட்டாரா தெரியலங்க. அவருடைய மனம் மாறுமா மாறலையான்னு தெரியலங்க. வேற இந்த 16/4/2024 அன்று கண்டிப்பா நம்ம கேஸுக்கு வந்து பாப்பா மகன் சார் வந்து ஆஜர் ஆகுவார். நம்ம வந்து ஏற்கனவே வந்து விழுப்புரம் கோர்ட்டில் வந்து கேட்டிருந்தோம், இந்த மாதிரி 14 பேத்துக்கு வந்து கால் ரெக்கார்டு வேணும். இந்த சிசிடிவி பதிவுலாம் வந்து ஒரு சில பதிவுலாம் வந்து ஓடவே இல்லை, எம்டியாவே இருந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? இத்தனை நாள் வந்து புலனாய்வு பண்ணின அதிகாரிகள் வந்து முக்கியமான அந்த சிசிடிவி பதிவுலாம் வந்து எடுக்காமல் இருக்கிறாங்க. இந்த ஜிஹெச்சோட வேன் ஆமணி வேன் எத்தனை மணிக்கு போச்சு வந்தது அப்படிங்கிற தகவல் வந்து இன்னும் நமக்கு தெரியாமல் இருக்குது. அந்த கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனையோட சிசிடிவி பதிவு நமக்கு தரல. இதெல்லாம் வந்து நம்ம கேட்டிருந்தோம். இந்த கனியாமூர் டு கள்ளக்குறிச்சிக்கு போகிற வழியில இடையில இருக்கக்கூடிய சிசிடிவி பதிவு எதுவுமே வந்து எடுக்க கிடையாது இந்த புலனாய்வுத்துறை. இதெல்லாம் பண்ணாம தான் ஒரு வருஷ காலமா தீவிர வேலை பார்த்துருக்குறாங்க. இதெல்லாம் வந்து நம்ம கேட்டிருந்தோம். உண்மையிலே விழுப்புரத்துல வந்து நீதி அரசு நினைச்சிருந்தா நமக்கு தேவையான அத்தனை ஆவணங்களையும் முறைப்படி இவங்க நீங்க தந்தே ஆகணும் அப்படின்னு புலனாய்வுத்துறை சிபிசிஐடிக்கு உத்தரவு போடுறதுக்கு அதிகாரம் இருக்கு. ஆனா அப்படி ஒரு அதிகாரம் இருந்தும் அவங்க வந்து காலம் கடத்திக்கிட்டு இருந்தாங்க. காலம் கடத்திக்கிட்டு இருந்து கடைசியில வந்து அங்க கோர்ட்டு ஓப்பன் ஆகுது அப்படின்னு, அது கோர்ட்டு ஓப்பன் ஆகுறதுக்கு இன்னும் ஒரு 2 மாச காலம் இருக்கவே நீங்க எதுவாக இருந்தாலும் அங்க போய் பார்த்துக்கோங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. அதன் அடிப்படையில வந்து நம்மளும் வந்து நீதி அரசருக்கு கட்டுப்பட்டு தான் நம்ம இருக்கணும். அதன்படி வந்து இப்ப ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4 மாத காலமாக நம்மளுடைய வழக்கு வந்து தள்ளி போய்கிட்டே இருந்தது. இப்பதான் வந்து சம்மன் வந்திருக்கு, 16ஆம் தேதி அறிவிச்சிருக்காங்க. இந்த கள்ளக்குறிச்சி கோர்ட்டு நமக்கு என்ன செய்ய போகுது, நம்ம கேட்கக்கூடிய தகவலும் தருவாங்களா தரமாட்டாங்களா இப்படின்னு கூட நின்றுகிட்டு இருக்கிறோம். இந்த கள்ளக்குறிச்சி கோர்ட்டு நமக்கு என்ன பண்ண போகுது, நீதிக்கு துணை இருக்குமா இல்லை அநீதிக்கு துணை போகுமா அப்படின்னு நம்ம தெரியாம இருந்துகிட்டு இருக்கோம். அங்க இருக்கக்கூடிய நீதி அரசர் என்ன பண்றாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து தாங்க நம்ம பார்க்கணும்.